வணக்கங்க. கரெக்டாக வண்டி வந்து கரெக்டாக பத்து மணிக்குங்க கரெக்டாக ரீச் ஆயிடுச்சு. ஆன் டைமு வண்டி வருது பாருங்கள். பிளாட்ஃபாரம் ஒன்றில் வருது கரூரில். கரெக்டாக வந்து பத்து மணிக்கு வந்துருச்சுங்க. பெங்களூரு மைசூர் போகிற வண்டிங்க. காலைல ஆறு மணிக்கு தான் பெங்களூர் போகும். கரெக்டாக ஆறு மணிக்கு பெங்களூர் போயிருங்க. கரூர் ஜங்ஷன் கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் நான் ஒம்போதுங்க, ஒம்போதரை முப்பது ஒம்பது முப்பது மணிக்கு எர்ணாகுளம் வண்டி ஒன்று இருக்குங்க கரூரில். கரெக்டாக வந்துருச்சுங்க மக்களை. ஆன் டைமுங்க, பத்து மணிக்கு கரெக்டாக இருக்க வண்டி, தரமான வண்டி. எல்லா மக்களும் இது யூஸ் பண்ணிக்கங்க. மைசூர் போகிற ஒரு சிறப்பான வண்டிங்க. இன்னொரு வண்டி பின்னாடி இருக்குது, ஆனால் அது ஒரு மணி நேரம் லேட்டாக வரும். இதை விட கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கூட்டமே இல்லைங்க, கூட்டமே இல்லை, கம்மி தான் கூட்டம். அங்கே முன்னாடி ஒரு லேடிஸ் பெட்டி பெட்டிக்கிட்ட இன்னொரு பெட்டி இருந்துச்சு பாருங்கள். அதில் ஜென்ஸ் தான் உட்காருவாங்க. ஓரளவுக்கு கூட்டம் இருக்குங்க, ரொம்ப கூட்டம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. மொத்தம் மூணு பாக்ஸ் இருக்குங்க. மொத்தம் நாலு பாக்ஸுங்க. ஜென்ரல் பாக்ஸ் வந்து நாலு பாக்ஸு. அப்புறம் எல்லாமே ஏசிங்க. கரெக்டாக ஆன் டைமுங்க. பத்து மணி இல்லைங்க, ஒரு ஒம்பது நாற்பது போல் வந்துடுங்க. வந்து டீ சாப்பிட்டு வெயிட் பண்ணால் உடனே வண்டி வந்துடும். சூப்பராக இருக்குங்க ட்ரெயின். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக போகுது வண்டி அது பாட்டுக்கு. இதெல்லாம் புக்கிங் பாக்ஸுங்க, எல்லாமே புக்கிங்கு. கரெக்டாக இருபத்தி ரெண்டு பாக்ஸ் இருக்குங்க. செம்ம பெரிய ட்ரெயின். இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கங்க மக்களே. மைசூர் போகணுன்னா காலைல போயிடும். பெங்களூர் வந்து காலைல ஆறு மணிக்கு போனால் மைசூர் வந்து பத்து பத்தே காலுக்கெல்லாம் போயிருங்க வண்டி. எல்லா மக்கள், நண்பர்கள், தங்கைகள், அண்ணன்மார்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கூட்டம் பார்ப்பாங்க. கடைசியில் ஒரே ஒரு பாக்ஸ் தாங்க இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரே ஒரு பாக்ஸ் தான் இருக்கும். ஏன்னா மீ முன்னாடியே ஜென்ரல் வந்து மூணு போட்டாங்கன்னா அப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஒன்று தான் இருக்குது. பார்ப்போம். அதான் வந்துருச்சுங்க, அவ்வளோதாங்க. லாஸ்ட்டில் பாக்ஸு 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 ஒன்று சொன்னேன் இல்லைங்க, ரெண்டு இருக்குங்க. ரெண்டு பாக்ஸ் இருந்தனால தப்பிச்சிட்டாங்க.
மக்களை கரெக்டாக ஈரோடு வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக பன்னெண்டு பதினெட்டுக்கு வந்துச்சுங்க வண்டி. லேட்டு வண்டி ஒன் ஹவர் லேட்டுங்க. செம்ம லேட்டு வண்டி போட்டு செஞ்சிருச்சுங்க. கரெக்டாக வண்டி ஈரோடு வந்துருச்சு. இந்த வண்டி யூஸ் பண்ணிங்க எல்லாருமே. வண்டி இப்போ வந்து இது இன்ஜின் மாட்டுவாங்க. இன்ஜின் மாட்டுறதுக்கு வண்டி லேட் ஆகும். இன்ஜின் மாட்டணுன்னு தான் வண்டி எடுப்பாங்க. கொஞ்சம் உள்ளே போகணுங்க, லாஸ்ட்டில் இருக்குது. நைட் டைமுங்க. அங்கே பாருங்க இன்ஜின் வருது. அதான் சொன்னாலுங்க இன்ஜின் மாட்டுவாங்க. அந்த இன்ஜினை கழட்டி விட்டு இந்த இன்ஜினை மாட்டுவாங்க. வருது பாருங்கள் இன்ஜினு. அது ஆப்போசிட் வண்டி நிற்கிது பாருங்கள். அதாங்க அது வந்து இதுதாங்க. இந்த வண்டி தான் முன்னாடி போகணும், அந்த வண்டி தான் பின்னாடி வரணும். ஆனால் இந்த வண்டி லேட்டுனால அது வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள் பிளாட்ஃபாரம் ரெண்டில். இப்போ இந்த இந்த வண்டி கிளம்புனோன்னு தான் அந்த வண்டி கிளம்பும். வாங்க இன்ஜின் மாட்ட வருது பாருங்கள். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எப்படி மாட்டுறாங்கன்னு பாருங்கள் மக்களே. இன்ஜின் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? மக்கள்? அந்த வண்டி தாங்க. அதெல்லாம் இன்ஜின் மாட்டி ரெடியாக இருக்குது. ஆனால் இந்த வண்டி போனோன்னே தான் அந்த வண்டி பின்னாடி வரணும். வந்துருச்சுங்க, பக்கத்தில் வந்துருச்சு, பார்க்கலாம் இருங்க. ஆனால் வண்டி செம்ம லேட்டுங்க. ஏதோ ட்ராக் ப்ராப்ளங்க. கரூர் டு ஈரோடு ட்ராக் மாற்றிட்டு இருக்கனால வண்டி செம்ம லேட்டு. இங்கே பாருங்கள் இன்ஜின் மாட்ட வண்டி வருது பாருங்கள். இல்லைங்க ஒரு செகண்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இன்ஜின் மாட்டிடுவாங்க. கரெக்டாங்க ஒரு அஞ்சே நிமிஷம் தான். டக்கு டக்குன்னு மாட்டி விட்டு அமுச்சு விட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு சேலங்க. பாருங்க இப்போ வந்து எவ்வளோ ஸ்பீடு லைட்டாக வந்து ஒரு இடி இடித்து அப்படியே நிற்குங்க. எல்லா நண்பர் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க பார்க்கலாம் இடிக்கிறது சூப்பராக இருக்குங்க இதை பார்க்க. லூசு பையன் எவனோ வந்து குறுக்கால் நின்ட்டாங்க. பச்சை கலர் இன்ஜினுங்க.
அது திருச்சியில் ஒரு இன்ஜின் மாற்றுவாங்க. திருச்சியிலேருந்து இன்ஜின் மாற்றிட்டு வந்து ஈரோடில் கழட்டி விட்டுருவாங்க. ஈரோடு கழட்டி விட்டாங்கன்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து மைசூரில் தான் போய் மாற்றுவாங்க. ஏர் செக் பண்ணுறாங்க. ஏர் இல்லாத பிரேக்கு. ட்ரெயினுக்கு வந்து ஏர் தாங்க பிரேக்கு. ஏர் மூலியமாக தான் பிரேக் அடிக்கும். சே மறைச்சிட்டு நிற்கிறீங்க, அப்பயும் கொஞ்சம் தெரியுங்க, பார்த்துங்க. கரெக்டாக அதுக்கும் ஒருத்தன் வந்து நின்ட்டாங்க. கரெக்டாக செட் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, வண்டி செட் ஆயிடுச்சு. உள்ளே ஒன்றுமே இருக்காது பாருங்கள், சும்மா ட்ரெயின் உள்ள.
பேசுங்க. ஒரு பத்து நிமிஷம் சும்மா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்புறமேல் பேசிக்கிங்க.
और का वो एसी डब्बा रखो, कतई बम बैठा के ले जाता।
ஹாய் மக்களே, வணக்கங்க. ட்ரெயினுக்குள்ளே நிற்கிறேங்க. பாத்ரூமு எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது பாத்ரூம் எல்லாம். கரெக்டாக வண்டி சேலம் பக்கத்தில் வந்துருக்குங்க. கரெக்டாக மணி ஒன்று நாற்பதுக்கெல்லாம் சேலம் வந்துருச்சுங்க வண்டி. இப்போ நைட் டைம் சூப்பராக இருக்குங்க ட்ரெயின். கரெக்டாக ஒரு மணி ஒன்று நாற்பது ஆச்சுங்க. ஒரு மணி நேரம் ட்ரெயின் லேட்டு வண்டி. எல்லா மக்கள் தூங்குறாங்க பாருங்கள். கூட்டம் கம்மியாக இருக்கறனால தூங்குறாங்க. வந்து மயிலாடுதுறையிலேருந்து வந்து ஈரோட்டில் எல்லா கூட்டம் இறங்கிருச்சுங்க. அதனால் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஜாலியாக தூங்குறாங்க. எல்லா பக்கம் தூங்குறாங்க. எல்லா நண்பரும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கங்க. கரெக்டாக கொல்லி ஒன்று நாற்பதுக்கு வண்டி வந்துருச்சுங்க. சேலம் வந்துருச்சு ஒன்று நாற்பதுக்கு. கொல்லி ரொம்ப ஸ்லோ தாங்க வண்டி, ரொம்ப ரொம்ப ஸ்லோ. சேலம் ஜங்ஷனுங்க. சென்னைக்கு தாங்க இங்கேருந்து வண்டி இருக்குது. பெங்களூருக்கு கம்மியாக தான் இருக்குது. பெங்களூருக்கு நைட் இருக்குங்க. மைசூர் வண்டி ரெண்டு வண்டி இருக்குது. கரெக்டாக இப்போ தாங்க சேலம் ஜங்ஷனுங்க ஒன்று நாற்பது. ஆனால் வண்டி செம்ம லேட்டுங்க. சூப்பராக இருக்குங்க ஜங்ஷன் நைட்டு நீட்னஸாக இருக்கும். சேலம் வந்து நீட்னஸாக வச்சுருக்காங்க ஜங்ஷனை.
வளாக நீரு ஐயா நோக்கு ஏயாததும்.
இல்லை நல்லா ஹை ட்ரெயினுங்க. பிளாட்ஃபாரம் அஞ்சில் வருதுங்க. சேலத்தில் வந்து பிளாட்ஃபாரம் அஞ்சில் வருது. கரெக்டாக ஒன்று முப்பதுக்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கரெக்டாக ஒன்று நாற்பதுங்க ஆன் டைமு. நீங்கள் கரெக்டாக ஒன்று முப்பது இல்லாட்டி ஒன்று இருபதுக்கு வந்துட்டிங்கன்னா டீ சாப்பிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. செம்ம ஸ்பீடாக வண்டி தலைவன் ஓட்டி வந்துடும்.
अब मैं तो भैया ये हाँ, सूरत से सूरत से दस या दस हजार घंटा में पहुंचे, अपन आठ घंटा में पहुंचे।
அப்படி கரெக்டாக வந்து நிப்பாட்டிட்டாங்க. பிளாட்ஃபாரம் அஞ்சில் வருதுங்க வண்டி. இதுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து பாக்ஸ் இல்லைங்க, முன்னாடி மட்டும்தான் மூணு பாக்ஸ் தான். லாஸ்ட்டில் எல்லாமே ஏசிங்க.
आठ घंटा।
லாஸ்ட்டில் மட்டும் எப்பயுமே லாஸ்ட்டில் வந்து ஆ க கரெக்டு தாங்க. ஈரோட்டிலிருந்து வரும்போது லாஸ்ட்டு யாருமே போகாதீங்க, முன்னாடி மட்டும்தான் பாக்ஸு. ஆப்போசிட்டில் ஏதோ ட்ரெயின் வந்துருச்சுங்க. ஆ மக்களே வணக்கங்க. கரெக்டாக ஓமலூர் ஜங்ஷன் ரெண்டு மணிக்கு வந்திருக்குங்க.
कौन सा आया है?
இது வந்து வந்து திருப்பூர் ஸ்டாப் மாதிரிங்க, சூப்பராக இருக்குது. திருப்பூர் ஸ்டாப் இது மாதிரி தாங்க இருக்கும். வெறும் ரெண்டே பிளாட்ஃபாரம் தான். கரெக்டாக ஓமலூருங்க. ரெண்டு மணிக்கு வண்டி வந்து நிற்குது. நைட் டைம்னால கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
मैं कह रहा हूँ, ये जब से बोल रहे हो अपना मैं को आगे दार कते भूलिया हुआ है।
कौन
यो
क्या भूलिया?
यही भाषा भूलिया हो।
हाँ
अपने आप भूल बनिया मैं पर आग लग रहे हो।
वो अब बता रहा हो तो।
बात रहा था चीनी।
மக்களே வணக்கங்க. கரெக்டாக மூணு பத்துக்கு தருமபுரி வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக டைமிங்கு கரெக்ட் பண்ணிட்டு அப்படி எப்படியே வர வர டைமிங் கரெக்டாகிருச்சுங்க.
வந்து தோப்பூரில் நின்றுச்சுங்க. தோப்பூரில் நின்று தான் வந்துச்சு வண்டி. கரெக்டாக மூணு பத்துக்கு தருமபுரி வந்துருச்சுங்க வண்டி. இல்லை, நான் முன்னாடி உட்காந்துருக்கறனால முன்னாடி வந்து நிற்குங்க பொட்டி. வண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுச்சுங்க, அவ்வளோதான் கிளம்பிடுச்சு தருமபுரி விட்டு.
लगा यार।
ஜங்ஷன் சின்ன ஜங்ஷன் தாங்க, ரொம்ப சின்ன ஜங்ஷன் தான்.
चालू हो यार यार अब बंद करे तो बैठ गई साढ़े।
வணக்கங்க. கரெக்டாக ஓசூருக்கு அஞ்சு மணிக்கு வந்திருக்குங்க வண்டி. நான் வந்து ஓசூரில் இறங்கிட்டேன். பெங்களூர் வந்து இன்னும் ஆறரைக்கு தாங்க போவோம். ஒன்றரை மணி நேரத்தில் பெங்களூர் போவோம். சரியான குளிருங்க இந்த சைடு, செம்ம குளிர். கரெக்டாக வண்டி வந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்திருக்குங்க. ஒரு மணி நேரம் லேட்டு ட்ரெயின். சரியான குளிருங்க, செம்ம குளிர் குளிருது. ஓ, ஒரு டீ ஒன்று போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். வண்டி ச நல்ல ஸ்பீடாக தாங்க வந்துச்சு. அங்கே இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது அங்கே மயிலாடுதுறையிலே ஏதோ ப்ராப்ளம் போல், அதனால தான் ஒன் ஹவர் லேட்டு வண்டி. இதுக்கு முன்னாடி டுட்ரிகோயனுங்க, தூத்துக்குடி டுட்ரிகோயன் போயிட்டுருக்கு. அது டிஸ்டன்ஸ் வந்து சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் போயிட்டுருக்கு. வாங்க நம்ம அப்படியே போகலாம். சரியான குளிருங்க பெங்களூரு. பிளாட்ஃபாரம் ரெண்டில் நிற்கிது வண்டி. உடனே கிளம்பிருச்சுங்க, அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான். வாங்க நம்ம மேலே ஏறி போகலாம். தலைவர் பச்சை லைட்டு காட்டுச்சுன்னா உடனே கிளம்பிடுதுங்க வண்டி. மயிலாடுதுறைங்க பரவாயில்லைங்க. ஆனால் இந்த வண்டி தான் ஃபஸ்ட்டு போக வேண்டியது. ஆனால் இந்த வண்டி இந்த வண்டி தான் ஃபஸ்ட்டு பெங்களூருக்குள்ளே என்ட்ரி ஆகுங்க. இந்த வண்டி தான் பெங்களூருக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகும் ஃபஸ்ட்டாக. அந்த வண்டி லேட் ஆயிருங்க. அந்த வண்டி ஏழரைக்கு தான் அலௌடு உள்ள.
செம்மையாக இருக்குங்க. இன்னும் மூணு பிளாட்ஃபார்ம் தாங்க ஓசூர் வந்து. சூப்பராக இருக்குது. எல்லா மக்களும் நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்கள். இது எனக்கு வந்து ரிட்டர்ன் போக வந்து ட்ரெயின் இங்கே தாங்க, பெங்களூர் போனால் இல்லை. இது வந்து ஆறரைக்கு தான் போகுது, அதனால பெங்களூர் லேட் ஆகுங்க. வாங்க அப்படியே போய் இறங்கி போகலாம். சின்ன ஜங்ஷன் தான் ஓசூர், பட் நீட்டாக இருக்குங்க, நீட்னஸாக இருக்குது. பாய் பாய் டாட்டா. வாங்க அப்படியே வெளியே போயிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு வரலாங்க. எல்லா நண்பர்களும் மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.